அம்பிகே ஜெக அம்பிகே அம்பிகே சாரதாம்பிகே அம்பிகே நான் உன்னை நம்பி இதை அறியாமல் போ நீ அம்பிகே. தவறு பல செய் அம்பிகே உன்னை தாயே தானே அம்பிகை. வணக்கம், வாழ்க வளமுடன். காலை வணக்கம். ஏகாதசி இன்னைக்கு பெருமாள் கோயில் போனீங்களா? பெருமாள் கோயில் இன்னைக்கு கண்டிப்பாக போக வேண்டியது. வைகுண்ட ஏகாதசி. இந்த வைகுண்ட ஏகாதசியில் விரதம் இருந்தால் ஒரு கோடி புண்ணியம். காலையில் பால் பழம் சாப்பிடணும். மத்தியானம் அவல் சர்க்கரை தேங்காய் பூ போட்டு விரவி சாப்பிடணும். ஈவினிங்கும் பால் பழம் சாப்பிடணும். நாளைக்கு துவாதசி அன்னைக்கு சாதம் பண்ணி சாம்பார், அகத்திக்கீரை கலந்து சாம்பார், நெல்லிக்காய் சட்னி. ஏன்னா அந்த பெண்மணிகிட்ட அன்னைக்கு அகத்திக்கீரையும் நெல்லிக்காயும் தான் இருந்துதான். அதனால நாமளும் அந்த விரதத்தன்னைக்கு அதை சாப்பிடணும். அகத்திக்கீரை நெல்லிக்காய் வச்சு விரதத்தை முடிக்கணும். பாரணை விடுறதுன்னு சொல்லுவாங்க. இந்த ஏகாதசி விரதத்தில் சிறந்தவர் அம்பரீஷ் மகாராஜா. அவர் ஏகாதசி விரதம் இருக்காமல் இருக்க மாட்டார். அவ்வளவு பவித்திரமாக அந்த விரதத்தை ஃபாலோ பண்ணுவார் அம்பரீஷ் மகாராஜா. அவரை போய் துர்வாச முனிவர் சீண்டினார். உடனே என்ன செஞ்சிச்சு, அந்த விரதத்தோட பலன் அவரை சுற்றி சுற்றி வந்தது. பயந்து போய் ஒவ்வொரு லோகமாக போனார். ஒவ்வொரு லோகமாக போனால் பெருமாள் சொல்லிட்டார், நீ அம்பரீஷே தான் போய் கேட்டுக்கோ, உன் கோபத்துடைய பாபம் வந்து அம்பரீஷ் தான் தீக்கணும்னு சொல்லிட்டார். உடனே உடனே அம்பரீஷ் மகாராஜாட்டே வந்து நான் தெரியாமல் உன்னைய கோவப்பட்டுட்டேன்னு சொல்ல, அதுக்கப்புறம் சரியாச்சுது. என்ன அம்பரீஷ் மகாராஜா இவர் வர்றதுக்கு முன்னே பாரனை விட்டு த தீர்த்தம் குடித்ததுக்கே அவ்வளோ கோவம் வந்துட்டு. இன்றைக்கி நம்ம விருந்தாள் வந்துடுவாங்களோ வந்துடுவாங்களோன்னு பயந்துக்கிட்டே இருக்கோம். அந்த காலத்தில் ஒரு தண்ணி குடிக்கணுன்னா கூட அந்த விருந்தாள்கள் வந்தால் தான் குடிக்கணுமா, அவ்வளவு ப கட்டுமானம் அக்காலத்தில். தனசேகர் டியூட்டிக்கு கிளம்பியாச்சா? கா இன்னைக்கு வந்து முரு கிருஷ்ணரை பற்றின பாடல்களையே தான் பாடணும். கண்ணனை பணி மனமே தீனமே, கண்ணனை பணி மனமே, பாண்டவனேயனை பக்த சகாயனை பரமனை மாயனை கண்ணனை பணி மனமே. மண்ணில் யசோதை செய் ரூபனை துளசி மாலனை கண்ணனை பணி மனமே. பாண்டவனேயனை பக்த சகாயனை பரமனை மாயனை கண்ணனை பணி மனமே. காலையில் பெருமாள் கூட எல்லாரும் ஓடுவாங்க வைகுண்டத்துக்குள்ளே போகணுன்னு. அப்படி போனதில் தான் திருப்பதியில் இந்த மாதிரி ஆச்சு.